ராஷ்டிரகூடர்கள். ராஷ்டிரகூடர்கள் தக்காணத்தை மட்டுமல்லாது தூர தெற்கு பகுதிகளையும் கங்கை சமவெளிகளையும் 8ஆம் நூற்றாண்டு முதல் 10ஆம் நூற்றாண்டு வரை ஆட்சி புரிந்தனர். அப்போது ராஷ்டிரகூடர்கள் எந்தெந்த பகுதிகளை ஆட்சி செஞ்சுருக்காங்கன்னு பாருங்க. தக்காணத்தை வந்து ஆட்சி செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறமா தெற்கு பகுதிகளை வந்து ஆட்சி செஞ்சுருக்காங்க. கங்கை சமவெளி பகுதியை ஆட்சி செஞ்சுருக்காங்க ராஷ்டிரகூடர்கள். தக்காணம், தெற்கு பகுதி, கங்கை சமவெளி பகுதியை ஆட்சி செஞ்சுருக்காங்க. எந்த காலகட்டத்தில் ஆட்சி செஞ்சுருக்காங்க அப்படின்னா 8ஆம் நூற்றாண்டுலேருந்து 10ஆம் நூற்றாண்டு வரைக்கும் ராஷ்டிரகூடர்கள் தக்காணம், தெற்கு பகுதி, கங்கை சமவெளி பகுதிகளை ஆட்சி செஞ்சுருக்காங்க. இதை நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த ராஷ்டிரகூடர்கள் பிறப்பால் கன்னடர்கள் ஆவர். அப்போ இவங்க தாய்மொழி என்னவா இருக்கும் அப்படின்னா கன்னடமாக தான் இருக்கும். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்கள், நம்ம தாய்மொழி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிறப்பால கன்னடர்கள். இவங்களுடைய தாய்மொழி என்ன அப்படின்னா கன்னடம். அப்போது ராஷ்டிரகூடர்களுடைய தாய்மொழி என்ன அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா கன்னடம் அப்படின்னு எழுதிடணும். ராஷ்டிரகூடர்கள் பிறப்பால் யார் அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா கன்னடர்கள். சரி, இப்போ இந்த ராஷ்டிரகூடர்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இவங்களுடைய அந்த அரசமைப்பை வந்து தொடங்கி முதல்ல ஒருத்தர் அரசராக இருந்திருப்பார் இல்லையா, அவர் யாருன்னு பார்க்கலாம். தந்தி துர்கர் ராஷ்டிரகூட வம்சத்தை நிறுவியவர் ஆவார். அப்போது தந்தி துர்கர் தான் ராஷ்டிரகூட வம்சத்தை வந்து நிறுவியிருக்காரு. நிறுவி அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் அரசனாக இருந்திருக்காரு. இவர் யாரு அப்படின்னா இந்த தந்தி துர்கர் அப்படிங்கிறவர் வாதாபி சாளுக்கியரிடம் உயரதிகாரியாக பணியாற்றியவர். அதாவது இப்போது நம்ம ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறோம். அந்த வேலைக்கு போன உடனே அங்கே வேலை செய்ய செய்ய அந்த வேலையை வந்து பார்த்தீங்கன்னா பழக்கமாயிரும் இல்லைங்களா. பழக்கமான பிறகு நம்ம கையில் கொஞ்சம் காசை தேத்தி அதே வேலையை இன்னொரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிப்போம். நம்ம ஆரம்பித்து முதலாளி ஆகும் இல்லைங்களா. அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த தந்தி துர்கர் வந்து பார்த்தீங்கன்னா வாதாபி சாளுக்கியர்கள்கிட்ட உயரதிகாரியாக பணியாற்றியிருக்காரு. பணியாற்றி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு எவ்வளோதானா அப்போ நம்மளே ஒரு அரசமைப்பு ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தந்தி துர்கர் வந்து பார்த்தீங்கன்னா ராஷ்டிரகூட வம்சத்தை வந்து நிறுவியிருக்காரு. அப்புறம் இந்த தந்தி துர்கருக்கு அப்புறமா யார் வந்து பதவி ஏற்றிருக்காங்க அப்படின்னா முதலாம் கிருஷ்ணர் தந்தி துர்கரை அடுத்து பதவி ஏற்றிருக்காரு. இந்த முதலாம் கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா ராஷ்டிரகூடர் ஆட்சியை ஒருங்கிணைத்து விரிவுபடுத்தியிருக்காரு. இந்த முதலாம் கிருஷ்ணர் கலை மற்றும் கட்டடக்கலையின் பெரும் ஆதரவாளராக இருந்திருக்காரு. அப்படின்னா முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ராஷ்டிரகூட வம்சத்தை நிறுவியவர் வந்து தந்தி துர்கர் நிறுவியிருக்காரு. நிறுவனதுக்கு அப்புறமா இவருக்கு அப்புறம் முதலாம் கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா அரச பதவி ஏற்றிருக்காரு. சரி, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஆரம்பித்து அந்த ஒரு வம்சத்தை, அந்த ஒரு அரசமைப்பை வந்து செட் பண்ணுறதுக்கே அவருக்கு வந்து அவருடைய பீரியட் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக போயிருக்கும். அதுக்கப்புறம் அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்குபடுத்தி நல்லா வளமாக்கணும் இல்லைங்களா. அந்த வேலையை யார் பார்த்துருக்காங்க அப்படின்னா முதலாம் கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலையை பார்த்துருக்காரு. இந்த முதலாம் கிருஷ்ணர் என்ன பண்ணியிருக்காருன்னா ராஷ்டிரகூடர் ஆட்சியை வந்து ஒருங்கிணைச்சு விரிவுபடுத்தியிருக்காரு. அப்புறம் கலை மற்றும் கட்டடக்கலையுடைய பெரும் ஆதரவாளராக முதலாம் கிருஷ்ணர் வந்து விளங்கியிருக்காரு. ஏன் இவர் கலை மற்றும் கட்டடக்கலையின் பெரும் ஆதரவாளர்னு சொல்கிறாங்க அப்படின்னா எல்லோராவில் இருக்கிற கைலாசநாதர் கோவிலை இந்த முதலாம் கிருஷ்ணர் அப்படிங்கிறவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருக்காரு. கேள்வி எப்படி கேட்கலாம், எல்லோராவில் உள்ள கைலாசநாதர் கோவிலை கட்டியவர் யாரு அப்படின்னு கேள்வி கேட்டாங்க அப்படின்னா முதலாம் கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருக்காரு. ராஷ்டிரகூட அரசர்கள். ராஷ்டிரகூட அரசர்களை பற்றி பார்க்க போகிறோம். ராஷ்டிரகூட அரசர்களில் தலை சிறந்த அரசர் அமோக வர்ஷர் அப்படிங்கிறவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா மான்ய கேட்டாவில் புதிய தலைநகரை உருவாக்கியிருக்காரு. இந்த ராஷ்டிரகூடர்களுக்குன்னு புதிய தலைநகரை மான்ய கேட்டாவில் வந்து உருவாக்கியிருக்காரு. இந்த மான்ய கேட்டா எங்கே இருக்குது அப்படின்னா தற்போதைய கர்நாடகாவில் இருக்கிற மால்கேட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்போது மான்ய கேட்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புரோச் அவர்களுடைய துறைமுகமானது யாருக்கு? ராஷ்டிரகூடர்களுக்கு எது துறைமுகமாக அமைந்தது அப்படின்னா புரோச் வந்து பார்த்தீங்கன்னா துறைமுகமாக அமைஞ்சது. அமோக வர்ஷர் இவர் வந்து பார்த்தீங்கன்னா கிபி பொது ஆண்டுக்கு பிறகு அப்படின்னு அர்த்தம். 814லேருந்து 878 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி செஞ்சிருக்கார். இவருடைய பீரியட்னா இதுதான், 814லேருந்து 878 வரைக்கும் அமோக வர்ஷருடைய பீரியட். இந்த அமோக வர்ஷர் வந்து பார்த்தீங்கன்னா ஜினசேனர் என்னும் சமண துறவியால் சமணத்தை வந்து பார்த்தீங்கன்னா தழுவியிருக்காரு. அமோக வர்ஷர் யாரால சமணத்தை தழுவினார் அப்படின்னா ஜினசேனர் என்னும் சமண துறவியால் வந்து பார்த்தீங்கன்னா சமண மதத்தை இந்த அமோக வர்ஷர் வந்து பார்த்தீங்கன்னா தழுவியிருக்காரு. அப்புறம் அமோக வர்ஷருக்கு பின்னர் அவருடைய மகன் இரண்டாம் கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா அரசனாயிருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா 1916 புது ஆண்டுக்கு பிறகு 1916 இவர் பராந்தக சோழனால வல்லம் அப்படின்ற போர்க்களத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தோற்கடிக்கப்பட்டுட்டாரு இந்த இரண்டாம் கிருஷ்ணர் அப்படிங்கிறவர். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வல்லம் அப்படின்ற இடம் தற்போதைய திருவள்ளம் வேலூர் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அந்த இடத்துல தான் அந்த போர் நடந்திருக்கு. அந்த போரில் இந்த இரண்டாம் கிருஷ்ணர் பராந்தக சோழனால கிபி பொது ஆண்டுக்கு பிறகு 1916 வந்து தோற்கடிக்கப்பட்டிருக்காரு. இவருக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் கிருஷ்ணர் ராஷ்டிரகூட வம்சத்துடைய திறமை வாய்ந்த கடைசி அரசன் ஆவார். நல்லா பார்த்துக்கோங்க, வெறும் கடைசி அரசன்னு சொல்ல திறமை வாய்ந்த கடைசி அரசன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ராஷ்டிரகூடர்களின் திறமை வாய்ந்த கடைசி அரசர் யாரு அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா மூன்றாம் கிருஷ்ணர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா சோழர்களை தக்கோலம், அதாவது தற்போதைய வேலூர் மாவட்டத்தில் இருக்கிற இந்த தக்கோலம் அப்படின்ற இடம், இந்த மூன்றாம் கிருஷ்ணர் சோழர்களை போர்க்களத்தில் தோற்கடிச்சு தஞ்சாவூரே வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றியிருக்காரு இந்த மூன்றாம் கிருஷ்ணர் அப்படிங்கிறவர். இந்த மூன்றாம் கிருஷ்ணனுடைய கீழே சாளுக்கியர் கன்னௌசியை கைப்பற்றத்திற்காக ஏனைய வட இந்திய அரசர்களோட வந்து பார்த்தீங்கன்னா போட்டியிட்டு இருக்காங்க. அப்புறமா இவர் வந்து பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில் கிருஷ்ணேஸ்வரர் கோயிலை வந்து கட்டியிருக்காரு. இந்த மூன்றாம் கிருஷ்ணர் ராமேஸ்வரத்தில் கிருஷ்ணேஸ்வரர் அப்படின்ற கோயிலை கட்டியிருக்காரு. அப்புறம் நாட்டை சரியான முறையில் வைத்திருந்த கடைசி அரசர் யார் அப்படின்னா மூன்றாம் கோவிந்தனார் ஆவார். இவருக்கு பின்னாடி ராஷ்டிரகூடருடைய அதிகாரம் வந்து விழுந்தது. நல்லா பாருங்க, ராஷ்டிரகூடர்களுடைய திறமை வாய்ந்த கடைசி அரசன் யாருன்னு கேட்டாங்கன்னா மூன்றாம் கிருஷ்ணர். அப்புறம் ராஷ்டிரகூட வம்சத்தில் நாட்டை சரியான முறையில் வைத்திருந்த கடைசி அரசர் யாருன்னு கேட்டாங்கன்னா மூன்றாம் கோவிந்தன் அப்படிங்கிறவர். இந்த மூன்றாம் கோவிந்தனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராஷ்டிரகூடர்களுடைய அதிகாரம் வந்து வீழ்ந்தது அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போது இந்த பராந்தக சோழனை பற்றி ஒன்று சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, இதை நோட் பண்ணிக்கோங்க. இரண்டாம் கிருஷ்ணர் 1916 கிபி பொதாண்டுக்கு பிறகு 1916 பராந்தக சோழனால் வல்லம் அப்படின்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தோற்கடிக்கப்பட்டிருக்காரு. அது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளம் அப்படின்னு சொல்லப்படுது. அது வேலூர் மாவட்டத்தில் இருக்குது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ராஷ்டிரகூட அரசர்கள் பற்றிய தகவல்கள்.